அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். அதாவது இந்த மைக்ரோபைனான்ஸ் கலெக்ஷன் டீமில் வேலை செய்கிறவங்களாம் ஏதோ பெரிய சேவகனுங்க மாதிரியும், பெரிய புண்ணியத்தை கொடுக்குற மாதிரியும், பெரிய ஞானிகள் மாதிரியும், இன்னும் வார்த்தைகள் வரமாட்டேங்குது. ஏன்னா அவங்களெல்லாம் புகழ்கிறதுக்கு அந்த வார்த்தைகளே வரமாட்டேங்குது. ஏதோ பெரிய வள்ளல்கள் மாதிரியும் இவனுங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு வெள்ளை கோயிலில் வீர சோழபுரம் பொன்பரப்பி கிராமன்ற ஒரு ஊரில் ஒரு அம்மா வந்து தற்கொலை செஞ்சுருக்காங்க. எதுக்காக தற்கொலை செஞ்சாங்கன்னா, இந்த கலெக்ஷன் டீமில் இருக்க சில நாய்ங்க போய் பேசுகிறது எப்படி பேசுவானுங்கன்னா, செத்துரு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கிறேன் பண்ணுங்க. எப்படி ஏதோ இவங்க அப்பா வீட்டில் இந்த பணத்தை கொடுத்துட்டு, இல்லை இவனுங்களுடைய ஏதோ இதில் உழைப்பில் கொடுத்த மாதிரி அவங்க பணம் வாங்கி வட்டி கட்டினா தான் உங்களுக்கெல்லாம் வேலை. அதே போன்று தமிழக காவல்துறையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடுடைய காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் கடந்த 7 வருடங்களாக இந்த சட்டவிரோத குண்டர்களை எதிர்த்து போராடி வருகிறோம். நாங்கள் களத்துக்கு போய் நின்று போராடினா அப்படியே இந்த கலெக்ஷன் டீமில் இருக்க சில ஓநாய்கள் அப்படியே பேசுறதை கேட்கணும். என்ன பேசுவானுங்கன்னா, ஐயோ நாங்கள்லாம் கடன் கொடுக்கலாட்டி அந்த மக்கள் பள்ளி கட்டணம் செலுத்தியிருக்க மாட்டாங்க, திருமணம் முடிச்சிருக்க மாட்டாங்க, ஃபீஸ் கட்டி இது என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு வணிகம் செஞ்சிருக்க மாட்டாங்க, முன்னேறி இருக்க மாட்டாங்க. அதில் பல நிறுவனங்கள் வந்து அந்த மாதிரி கொடுத்து மக்கள் முன்னேறி இருக்காங்க என்பது உண்மைதான். ஆனால் ஆஃப்டர் கொரோனாவில் பல குடும்பங்களுக்கு கடன் கொடுத்து, இப்போ சொல்கிறேன், இதில் வர சட்டவிரோத குண்டர்கள் தெளிவாக பதில சொல்லுங்கள். ஆர்பிஐக்கு கீழே எத்தனை வங்கி கடன் கொடுக்க முடியும்? ஒருத்தருக்கு கடன் கொடுக்கணும்னா எத்தனை பேருக்கு வந்து குழு லோனில் கடன் கொடுக்க முடியும்? அதுவும் ஆர்பிஐக்கு கீழே எவ்வளோ லட்சம் வரைக்கும் ஒரு ஆளுக்கு லிமிட் இருக்குது, கிரெடிட் லிமிட் இருக்குது. இதெல்லாம் வந்து தெளிவாக பேசணும். இவனுங்க பேசுறதே நம்ம பல நேரங்களில் போகிறோம். இதில் சில காவல்துறை அதிகாரிகள்கிட்ட போய் இவனுங்க வந்து நடிக்கிற நாடகம் இருக்க, நாங்கள் போய் தட்டி கேட்கும்போது ஐயோ நாங்கள் வசூல் பண்ணுறதை பூரா இவங்க தடுத்துட்டாங்க, எங்களுடைய பொருளாதாரத்தை தடுத்துட்டாங்க, எங்களால் தான் இந்த மக்களாக உயர்ந்தாங்க. இதெல்லாம் எவ்வளவு கேவலமாக இருக்குது. உங்கள் வீட்லேயும் ஒரு தாயோட வயிற்றுலேருந்து தான்டா பிறக்கிறீங்க, அறிவு கெட்டவங்களா? போய் அந்த சகோதரியை போய் திட்டி அந்த சகோதரி வந்து தற்கொலை செஞ்சு அவங்களுக்கு 2 பிள்ளைங்க. யாரா பாப்பா?
அவங்களுக்கு ஏற்கனவே கணவன் இல்லைன்னு நினைக்கிறேன், 2 பிள்ளைங்க, 2 பெண் குழந்தைங்களோட வாழ்க்கை என்னடா ஆச்சு? கொஞ்சமாச்சும் உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா? நீங்களும் ஒரு தாயோட வயிற்றிலிருந்து பிறந்து தானே வரீங்க. அந்த சகோதரிகிட்ட போய் கடன் கட்ட முடியலன்னா சட்டப்பூர்வமாக நீதிமன்றத்துக்கு இழுங்க. நீதிமன்றம் அவர்களோட சூழ்நிலைகளை பார்த்து அந்த கடனை தள்ளுபடி செய்யும், இல்லை கட்டும். இதில் பல பேர் நாங்கள் அப்படியே களத்துக்கு போய் போராடும் போது, ஐயோ இவர்கள் கடன் உதவி செய்வார்களா, நீங்கள் பணம் கட்ட வேண்டியது தானே, ஏன்டா பொறுக்கி பசங்களா, நீங்கள் வந்து லேடிஸை மிரட்டுவீங்க, லேடிஸை தற்கொலை செய்ய தூண்டுவீங்க, நீங்கள் உங்கள் மிரட்டலுக்கு போய் நாங்கள் பணம் கட்டணும். உங்களை போன்ற அயோக்கிய பயல்களை, படித்த முட்டாள்களை, படித்த தற்குறிகளை, படித்த கேவலமான ஈனப்பிறவிகளை உங்களுக்கு வந்து உழைச்சி சாப்பிட வக்கில்ல. இதை களத்தில் தோல் உரிச்சு ஆர்பிஐனுடைய சட்டம் என்ன, இந்திய சட்டம் என்ன, சட்டம் ஒழுங்கை கெடுக்காமல் பாதுகாப்பதற்கு நாங்கள் உழைத்து வருகிறோம். ஆனால் இந்த அறிவு கெட்ட கலெக்ஷனில் இருக்க பல கீழ்த்தரமான நாய்ங்க பெண்கள்கிட்ட போய் செத்துரு, இப்பவே கட்டு, பிச்சை எடுத்து கட்டு, சோத்தத்தானே திங்கிற, இதெல்லாம் என்னடா பேச்சு உங்களுக்கு? சத்தியமா நினைச்சு பாருங்க. உங்க தாயிட்ட, உங்க அக்கா, உங்க அம்மா, உங்க மனைவி, உங்க தங்கை, உங்க இப்படி பேச நினைச்சு பாருங்கடா. கொஞ்சமாச்சும் இருக்கு. அந்த சகோதரி இறந்துட்டாங்க, கிட்டத்தட்ட அவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள். யாரு பாப்பா? இதுல வேற கமாண்ட்ல அப்படி வந்து பல மேதாவிகள் சொல்றது, நீங்கள் போய் நிதி உதவி கொடுத்து விட்டு அந்த வீட்டுக்கு சொல்ல வேண்டியதானே. அந்த பொறுக்கி பசங்க போய் மிரட்டினாங்களே, அதனால தற்கொலை செஞ்சாங்க, அதனால இனிமே வந்து இது தவறு, இனிமே வந்து இது போன்று தெருக்களில் வந்து இந்த படித்த கலெக்ஷன் டீம் சொல்ற மனநோயாளிகள்ன்றதை உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு நாளும். பெண்கள்கிட்ட போக வேண்டியது, நின்று நான் பணம் கொடு, வாங்கணும் இல்லை, அறிவு இல்லையா, கட்ட முடியாதா? ஏட்டா படிச்சுட்டு உங்கள் வீட்டில் வேலைக்கு அனுப்புகிறாங்களே, சத்தியமாக அவங்களையெல்லாம் வந்து கடுமையான நான் சொற்களை பயன்படுத்தணும். ஆனால் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறனால என்னால் அந்த வார்த்தைகள் பயன்படுத்த முடியல. இதில் அவனுக்கு அப்படியே லைவ்ல வந்து அப்படியே தள்ளுறது, அப்படியே நாங்கள் கொடுத்து தான், நீயே சோத்துக்கு வழி இல்லாமல் பிச்சை எடுத்து 5000 10,000 சம்பளத்துக்கு வந்து அந்த சம்பளத்தை வாங்கிட்டு போய் கொடுத்தா தான் சோறு. ஆனால் பேசுறது அப்படியே பெரிய இவர் அப்படியே கலெக்டர் வீட்டு பிள்ளை, இதில் பெரிய அப்படியே டாட்டா பிர்லா பேர மாதிரி பேசுறது. இப்போ அந்த சகோதரி இறந்துட்டாங்க வெள்ளை கோயிலில். கலெக்ஷனுக்கு ஒவ்வொருத்தரும் தூக்கு மாட்டி தூங்குங்கடா. அட என்ன மாதிரி ஒருத்தர் வேலைக்கு போய் தான் ஒருத்தர் இழிவாக பேசி தான் அந்த அம்மாவை சாக சொன்னானே, சி இவ்வளோ கேவலமான வேலை செய்ய மாதிரி செத்துடணும். செய்வீங்களா? இனியும் எத்தனை பேரை கொல்லலாம்னு தான்டா பார்த்துட்டு இருக்கீங்க. அறிவு கெட்டவனுங்களா? அதுலேயும் இளம் வயசுல பெண்கள்கிட்ட அத்துமீறி காம்பவுண்டுக்குள்ள நுழையிறது. ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்கு, எப்படி பணம் கேட்கணும்னு ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கு. அது மாதிரி குழு லோனா நீங்கள் கொடுக்கறது எப்படிடா குழு லோனா இருக்கும் சொல்லுங்க?
இதை தமிழகத்தினுடைய காவல்துறையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குழு லோன் சொல்றாங்க. கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு குழுவோட பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். குழுவோட பேரில் கூட்டுறவு வங்கி இவங்களாம் கொடுக்குறாங்க. குழுவோட பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதன் பெயரில் வந்து கடன் வந்து அந்த 10 பேருடைய ப்ரூஃப் வச்சு ஒரே பேங்க் அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டு அது எடுத்த குழு லோன், குரூப் லோன். இது 10 பேர் தனித்தனியாக அவங்க அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகுது, தனித்தனி கிரெடிட் நம்பர், கடன் எண் தனியாக இருக்குது, வங்கி கணக்கு தனியாக இருக்குது, தனியாக வருது. எப்படி குரூப் லோன் ஆகும்? நீங்களாக ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி கையெழுத்த வாங்கினா அப்போ ஆர்பிஐல எதுக்கு இருக்குது இந்த நாட்டில்? ஆர்பிஐக்கு மெயில் போட்டு, ஓம்புஸ்மேனுக்கு மெயில் போட்டு அது நடவடிக்கை வரும்போது மட்டும் ஐயோ நாங்கள்லாம் அப்படியெல்லாம் இல்லை, எங்கள் நிறுவனம் உடனே வேலையை விட்டு தூக்குறோம்னு சொல்லி அந்த சட்டவிரோத குண்டர்களை வேலையை விட்டு தூக்குறாங்க. இன்றைக்கி ஒரு சகோதரி வெள்ளை கோயிலில் இறந்துட்டாங்க. ஏன் கேட்ட கடன் மகளிர் குழுன்றாங்க. ஏன் செத்துரு, அப்போ கடன் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி இவனுங்க ஏதோ சொல்லியிருக்கானுங்க. அந்த அம்மா தன்னோட உயிரையே மாச்சிட்டாங்க. 2 பெண் குழந்தைகள். அதே போன்று தமிழகம் பூர்வம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் இந்த சட்டவிரோத குண்டர்களை எடுத்து களமாடி வருகிறோம். ஆனால் சட்டவிரோத குண்டர்கள் என்ன அப்படி காவல் நிலையம் வந்து பெரிய தேச மாதிரி தெரியல. உண்மையிலேயே தமிழக காவல்துறை இதில் பார்த்துட்டு இருக்க உளவுத்துறை அண்ணன்கள் வந்து இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்தணும். தெரு தெருவா வீடு வீடாக போய் நிற்கிறானுங்க. நம்ம காவல்துறையில் போகும்போது இவனுங்க வந்து ஐயோ நாம ஏதோ தேச குற்றம் செஞ்ச மாதிரி பொறுக்கி பசங்க, மனநலம் பாதித்த மனநோயாளிகள், அறிவு கெட்ட மனநோயாளிகள், படித்த தற்குறிகள், உழைத்து சாப்பிட வக்கில்லாத ஈழப்பிறவிகள் போய் மகளிர்கிட்ட போய் நின்றுட்டு ஒவ்வொன்றா மிரட்டுறது. இந்த மாதிரி சோத்தை திங்கரியா, கடன் வாங்கிக்கட்டு, பிச்சை எடுத்துக்கட்டு. அதுக்கு போய் நாங்கள் போய் கேட்க போனால் இவனுங்க அப்படியே வந்து அப்படியே தியாகியம் மாறிடுவானுங்க. உடனே நாங்கள் வந்து வசூல் செய்ய போகும்போது மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் அப்படியே குறுக்க வந்து நிற்கிறார்கள், தள்ளுகிறார்கள், எங்களை தடுக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு அந்த அம்மா செத்துட்டாங்களடா. உன் வீட்டில் உங்கள் அம்மா, உங்கள் அக்கா, உங்கள் தங்கச்சி, உங்கள் பொண்டாட்டி செத்தா எப்படிடா இருக்கும்? யோசனை பண்ணி பாருங்கடா. போய் மிரட்டின அவனுங்களெல்லாம் வந்து கடுமையான தண்டனை, கண்ணியமிக்க காவல்துறை, வெள்ளக்கோயில் காவல்துறை கடுமையான தண்டனை கொடுக்கணும், கடுமையான தண்டனை பெற்றுக் கொடுக்கணும். நீதித்துறை முன்னிறுத்தி இது போன்று தமிழகத்தில் நடக்காத வண்ணம் பாதுகாக்கணும். எங்களுடைய கோபங்கள், எங்களுடைய வேலைகளை விட்டு, எங்களுடைய சம்பளங்களை விட்டு, உழைப்பை விட்டு, வருமானத்தை விட்டு நாங்கள் களத்துக்கு சென்று ஏண்டா அறிவு கெட்டவனுங்களை ஆர்பிஐயோட ரூல்ஸ் படி வந்து பேச வேண்டியதானு கேட்டால் இவனுங்க அப்படியே பெரிய உத்தம புத்திரனுங்க மாதிரி நடிக்கிறது. அதுக்கப்புறம் காவல் நிலையம் வந்தால் மண்டிட்டு போகிறது, மண்டிச்சுக்குங்க, இனிமேல் நாங்கள் களத்துக்கு அப்படி போக மாட்டோம், இப்படி போக மாட்டோம். பல காவல்துறை அதிகாரிகள் நம்மளை பேரை கெடுக்க பார்த்தாங்க. எங்கேயுமே வேலை நடக்கல. எத்தனையோ களத்தில் வந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் போராடும் போது எங்களுடைய பெயரை கெடுக்கணும், இவங்க ரவுடிகள், இவங்க மக்களை மிரட்டுகிறாங்கன்னு சொல்லி பார்த்தாங்க. அந்த பருப்பு வேகவே இல்லை. இதில் வேற என் மேலே வழக்கு இருக்கு, என்னை வந்து காவல்துறை ஒடுக்கிடுச்சுன்னா இந்த மனநோயாளிகள் பரப்பிட்டு இருக்கானுங்க. அந்த பருப்பெல்லாம் வேகலை. நம்ம என்ன சொல்கிறோம், இன்னைக்கு நீ எப்பவுமே சொல்லல, பக்கத்து வீடு எரிந்து கொண்டிருக்கும் போது வேடிக்கை பார்த்தா நாளைக்கு முன் வீடு எரியும் போது அதையே வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதே போன்று எத்தனையோ கலெக்ஷனில் இருக்கவங்களாம் கடுமையாக உங்களை விட 5 வருஷம் முன்னாடி, நாங்களாம் வர்றதுக்கு முன்னாடி, 7 வருஷம் முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி ஆடினவங்களாம் அடங்கி அவங்க வீட்டில் கலெக்ஷன் பிரச்சனை வச்சு அதை காப்பாற்றின வரலாறு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. இன்னைக்கு ஒவ்வொரு தெரு தெருவா போறானுங்க, தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கை கெடுக்கிறானுங்க. பகல்ல வேவு பார்த்து வச்சு நைட்டு போய் திருடுறானுங்க, கொள்ளை அடிக்கிறானுங்க, கற்பழிக்கிறானுங்க. பல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு, ஆதாரப்பூர்வமான செய்திகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கை கெடுப்பதில் இந்த கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் வரக்கூடிய சட்டவிரோத குண்டர்களின் பங்கு தமிழக அரசே, காவல்துறையே இது போன்ற செயல்களில் சட்டவிரோத குண்டர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வரார்கள். எப்படி ஈடுபட்டு வரார்கள்? ஒருத்தருக்கு மட்டும்தான் ஐடி கார்டு இருக்கும். 5 பேர், 6 பேர், 10 பேர். ஏண்டா அறிவு கெட்ட மனநோயாளி பசங்களா? ஒரு பெண்மணிகிட்ட வசூல் செய்யறதுக்கு 10 பேர் 15 பேராடா போவாங்க? ஒரு பெண்மணிகிட்ட அந்த அம்மா நாங்கள் கொலை பண்ணிச்சால ரவுடி பசங்களா, உங்களை மாதிரி பொறுக்கி பசங்களா? 10 பேர் 5 பேர். ஒரு டைமில் ஒரு ஹவுசிங் ஃபினான்ஸில் போய் நாங்கள் 10 பேர் வந்து, ஏன்டா 10 பேர் வந்தீங்கன்னா நாங்கள் அங்கங்க இருந்து வந்தோம், அப்படியே ஜாயின் ஆகிட்டோம். ஏன்னா ஒரு வீட்டுக்கு போகணும்னா ஆர்பிஐ என்ன சட்டம் சொல்லியிருக்கு, இந்திய ஜனநாயக நாட்டில் என்ன சட்டம் இருக்குது, ஒரு வீட்டுக்கு போகணும்னா அவங்களோட சுயமரியாதை கெடாமல் இருக்க என்னென்ன சட்டங்கள் இருக்கு, வழிமுறைகள் இருக்கு, நடைமுறைகள் இருக்கு, வழிகாட்டுதல் இருக்கு, இதெல்லாம் பார்க்குறீங்களாடா? எதுவும் கிடையாது. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உளவுத்துறை காவல்துறை அண்ணன்கள், இது போன்று இனி ஒரு மரணம் நிகழக்கூடாது. ஒவ்வொரு வீட்டுக்கும் இது போன்று செல்கிறார்கள். நீங்கள் வந்து தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய காவல்துறை தலைவர் அவர்களுக்கும் இந்த செய்தியை எடுத்து செல்லுங்கள். தயவு செஞ்சு எடுத்து செல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு பெண்களும் சகோதரிகளும் இந்த மாதிரி வந்து கடன் வாங்கிட்டோம் அப்படின்ற ஒரு இதுல கடன் வாங்கல மக்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. கூவி கூவி தெரு தெருவா கூவி கூவி கவர்ச்சிகரமான விளம்பரங்களை கொடுத்து கடனை கொண்டு வந்து திணிச்சிருக்கானுங்களே தவிர மக்கள் கடன் வாங்கவில்லை. அதே மாதிரி கந்து வட்டி கும்பல்கள் பூரா குழுன்ட்டா. உண்மையிலே சொல்லுங்கடா, 20 குழு 30 குழு கொடுக்க முடியுமா? சட்டப்படி கொடுக்க முடியுமா? 3 குழு 4க்கு மேல அவங்க கட்டுற வசதி இருக்கா? மாசம் 10,000 ரூபா வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்தா 50,000 ரூபா கடன் கட்ட கொடுத்து வச்சிருக்கீங்க. 30,000 ரூபா டியூ கட்டணும், 20,000 ரூபா டியூ கட்டணும். 10,000 வீட்டில் இருக்கவங்க வந்து 10,000 வீட்டில் இருக்கிற மாதம் 3,000 4,000 வீட்டில் இருக்க அவங்களோட வருமானமே 10,000 ரூபா தான். அந்த வருமானம் 10,000 ரூபாயில் 20,000 டியூ கட்டணுன்ற அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. ஒரு காலத்தில் மக்கள் சேமித்து கொண்டிருந்தார்கள். வார வாரம் ஒரு சீட்டு போடுவாங்க, ஏதாச்சும் பொருள் வாங்குவாங்க, ஒரு துணிமணிகள் வாங்குவாங்க, அடுத்த கட்டமான சேமிப்பு செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன தெரியுமா நிலைமை? தமிழ்நாட்டினுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, இந்தியாவுடைய நிலைமையே இருக்கு. ஆனால் சரி, நம்ம தமிழ்நாட்டை பற்றி பேசுவோம். வார வாரம் சம்பளம் வாங்கிட்டு குழுக்காரனு கட்டணும், சோறு திங்கிறமோ இல்லையோ குழு கட்டணும், குழு கட்டணும் சொல்லி மக்கள் வந்து பாவம் உழைச்சி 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 வெறுத்து போயிருக்காங்க.
இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. வேலை கிடைக்கல. நான் பல பேர்கிட்ட சட்டவிரோத மனநோயாளிகள் பல பேர்கிட்ட நான் பேசியிருக்கேன். ஏன்டா தம்பிகளை இந்த வேலைக்கு வந்தீங்க? வேலை கிடைக்கல, நாங்கள் இந்த வேலைக்கு வந்தோம். வேலை கிடைக்கல, வேலைக்கு வந்து நீங்கள் வேலை இல்லாத கட்ட முடியாத மக்கள் இல்லடா மிரட்டுறீங்க. அதே அப்போ கொஞ்சம் கூடி அந்த சிந்தனை அறிவெல்லாம் கிடையாதா? உண்மையிலேயே படித்தது எதுக்கு? ஆனால் அம்பேத்கர், தந்தை பெரியார், ஐயா அப்துல் கலாம் போன்றவர்களாம், ஐயா காமராஜர் போன்றவர்கள்லாம் கல்விகளை கொண்டு வந்து அறிவை கொண்டு வந்து அதிகாரத்துக்கு வரணும்னா ரவுடி பசங்களாட்ட போய் பெண்களை மிரட்டி அதில் வயிறு வளர்க்குற அந்த கும்பல்கள் ஒரு லெவலில் கேளுங்க. இல்லையா போய் சட்டவிரோதமாக நடவடிக்கை எடுக்கட்டும். சட்டம் இருக்கு இல்லையா? இவனுங்களாம் போய் பெரிய என்ன சொல்றது, பல ஈனப்பிறவிகள். அவங்கள இந்த கலெக்டர் மாதிரி பெரிய இது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஈனப்பிறவிகள் நிறைய பேர் இருக்கானுங்க. ஃபோனை வாங்க மாட்டானுங்க அப்படியே. அப்புறம் களத்துக்கு போய் லைவ் வீடியோ போட்டு ஐயோ எங்களை லைவ் வீடியோ போட்டு ஐயோ எங்களை லைவ் வீடியோ எதுக்கு போடுறோம்? உங்களை மாதிரி ஈனப்பிறவிகள், மனநோயாளிகள் சொல்கிறோம்ல. ஏன் மனநோயாளிகள்னு சொல்கிறோம்? காலையில் 5, ஒருத்தன் ஒரு 9 மணிக்கு வேலைன்னா 9:30 மணிக்கு போகிறாங்க. 9 மணிக்கு 9:10க்கு போவாங்க. 5 மணிக்கு போய் எவனை குத்த வச்சு போகிறவனா? அதே மாதிரி நைட்டு வந்து 7 மணி வேலைன்னா 7 மணி தான். ஆர்பிஐயில் சொல்லிக்கு 8 to 7ன்னு சொல்லியிருக்கு. ஆனால் நைட்டு 11, 1 மணி வரைக்கும் போய் குத்த வச்சு உட்காருறீங்களே, வெக்கமாக இல்லை, சத்தியமாக இல்லை? அப்போ தான் மனநோயாளிகள்னு சொல்கிறோம். 8 to 7 தான் டியூட்டி. காலைல 5 to night 1 மணி வரைக்கும் இருந்தால், 1 o'clock வரைக்கும் இருந்தால் அது என்னது டியூட்டி? அது அப்போ பைத்தியம் தானே, மனநோய் தானே. தெரு தெருவாக போய் பைத்தியம், அதாவது உழைக்கணும். அடுத்து ஏதாச்சும் இப்போ ஒரு கம்பெனியில் போனால் உழைக்கணும், ஒரு தொழிற்சாலையில் போனால் உழைக்கணும், ஒரு நிறுவனத்தில் போனால் உழைக்கணும், ஒரு வணிக வர்த்தக செய்யக்கூடிய இடத்துல போனால் உழைக்கணும், ஒரு வணிகம் செய்யக்கூடிய இடத்துல போனால் உழைக்கணும். இது அப்படி இல்லையே. 4 பேப்பர் எடுக்க வேண்டியது. நீயா அறிவு கட்ட இல்லையா, பணம் இல்லையா, சோத்தத்தானே திங்கிற, கட்ட முடியாதா? இது ஒரு பொழப்பா? உழைக்கணும். இளமை காலத்தில் அதிகாரத்துக்கு வரணும், வணிகர்களாக வரணும். எத்தனையோ பேர் அறிவு சார்ந்து, வணிகம் சார்ந்து, விஞ்ஞானம் சார்ந்து, தொழில் சார்ந்து, வர்த்தகம் சார்ந்து எத்தனை பேர் செய்கிறாங்க. பெண்களை விரட்டி வயிறு வளர்க்கறது பெரிய வேலையா? கந்து வட்டி கும்பல்கள் கூட உண்மையிலேயே பரவாயில்ல. காவல்துறையில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், இல்லை நீங்கள் டைம் கொடுங்கன்னா இல்லை டைம் கொடுத்துக்கிறோம் அப்படின்றாங்க. இன்னைக்கு கந்து வட்டி கும்பல்களை ஆதரிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த கலெக்ஷனுடைய மனநோயாளிகள் கீழ்த்தரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கந்து வட்டிக்காரங்களை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காவல்துறை கண்டாலே பயப்படுறாங்க. வேண்டாம் தம்பி, கந்து வட்டி கேஸில் உள்ளே போயிடுவோம் சொல்லும்போது, இல்லை இல்லை நாங்கள் அசல் கொடுத்தா போதும், கஷ்டத்தில் இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும் சொல்லி அவங்க அப்படியே ஜகா வாங்குறாங்க. ஆனால் இந்த கலெக்ஷன் டீமில் இருக்கவங்க பூரா பைத்தியக்காரனுங்க. அப்படி போலீஸ் ஸ்டேஷன் போகணும், சார் வசூல் பண்ண முடியல சார், கலெக்ஷன் பண்ண முடியல சார், எங்களுக்கு டார்கெட் இருக்குது, எங்கள் மேலே இருக்கவங்கள அசிங்கமாக பேசுகிறாங்க. மேலே இருக்க அசிங்கம் பேசுனா சுயமரியாதை இல்லை, படிச்சிருக்கல. படிக்காத ஒரு காலத்தில் நம்மளுடைய அப்பன் தாத்தா பாட்டன்கள்லாம் வந்து ஒரு தோட்டத்திலே கொத்தடிமையாக வேலை செய்யும்போது திட்டி வாங்கினாங்க. அதுக்காக தானே படிக்க வச்சிருக்காங்க. அடுத்தடுத்த தேடல்கள் இல்லையா? காலையில் எழுந்திரிக்க வேண்டியது, குளிக்கிறோமோ இல்லையோ ஒரு பேண்ட் சட்டை போட வேண்டியது, நேரம் ஓட வேண்டியது.
கடனை கட்டலையா, அறிவு இல்லையா? அதில் பல பேர் ப்ரெஷர் சுகரோடு சுற்றுறான். ஏன்னா எவனும் திங்கிறது இல்லை. சாப்பிட்டியான்னு கேட்டால் கடை ஒரு டியூ கட்டு, நல்லா இருக்கியா ஒரு டியூ கட்டு, எங்கேருந்து வர ஒரு டியூ கட்டு, இப்போ பணம் இல்லை ஒரு டியூ கட்டு. மனநலம் பாதித்து அவ்வளவு கீழ்த்தனமாக பேசுகிறாங்க. கடன் வாங்கிட்டு ஓடி போனால் என்ன பண்ணுறது? அரை அறிவு கட்ட முட்டாள்களா? கடன் வாடிட்டு ஓடி போயிட்டா அதுக்கு தான் காவல்துறை நீதிமன்றமும் அவர்களை கண்டுபிடிச்சி தண்டிப்பாங்க. கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நீங்களாடா கண்டுபிடிக்கிறீங்க? நீங்களாடா தெருவில் போய் நின்றுட்டு எல்லாம் இது பண்ணுறீங்க? தமிழ்நாடு காவல்துறை என்பது ஸ்காட்லாந்து யார்டுக்கு சமமானது சொல்லி ஒரு பேர் வாங்கியிருக்கு. அது எந்த கட்சி வந்தாலும் சரி, சில விமர்சனம் இருக்கலாம், சில அதிகாரிகள் மேல இருக்கலாம். ஆனால் தமிழக காவல்துறையுடைய வரலாறு தெரியுமாடா? சட்டவிரோத குண்டர்களே ஓடி போயிட்டு போட்டோ காமிச்சு தேடுறது. இதுல இவனுங்க நம்ம போய் ஏன்டா இங்க வந்தீங்கன்னு கேட்டா உடனே காவல்துறையில் ஐயோ நாங்களாம் வந்து ரொம்ப புனிதர்கள், நாங்கள் போய்
காசு கேட்க போனோம்.
அறிவு முன்னேற்ற கழகத்திலேருந்து வர ஒவ்வொருத்தருமே எப்படி வர அப்படின்னா புரிஞ்சுக்குங்க, சும்மா வர்றதில்லை சரியா? அவனோட வேலையை விட்டு, வருமானத்தை விட்டு, எல்லாம் உழைப்பை விட்டு, தன்னோட குடும்பத்துக்கான சம்பாத்தியத்தை விட்டு போய் ஐயோ கதற ஒரு அறிவு கட்டம் போய் கத்திட்டு இருக்கானே போயிட்டு ஏ இப்படியெல்லாம் வரக்கூடாதுல போடா, போய் சட்டபூர்வமாக நடவடிக்கை எடுறான், இது பண்ணக்கூடாது தம்பி, இது வந்து நீ உன் வீட்டில் உன் அக்கா தங்கச்சி பண்ண எப்படி இருக்கும், இப்படியெல்லாம் பாடம் எடுத்தா இவனுங்க சொல்றது என்ன? நாங்கள் காசு கேட்கும் போது இவர்கள் வந்து குறுக்கே நிற்கிறார்கள். என்னடா குறுக்கே நிற்கும்? அறிவு இல்லையாடா எங்களுக்கெல்லாம்? உங்களை மாதிரி உழைக்க மறுக்கிற கீழ்த்தரமானவங்க நினைச்சிங்களாடா? கலெக்ஷனில் வேலை செய்கிற ஒவ்வொருத்தனையும் பார்த்து கேட்குறேன். அதுலேயும் ஒவ்வொருத்தர் கலெக்ஷனை புனிதமாக பேசுவோம். நான் 10,000 பேருக்கு கொடுத்து 10,000 கொடுத்து வாழ வைத்துட்டேன், நீயே சோத்துக்கு வழி இல்லாமல் 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு வரேன், நீ எப்படி 10,000 குடும்பத்துக்கு கொடுத்து 10,000 வாங்கிட்டு கடன் வாங்கிட்டு விடியறதுக்கு முன்னாடி ஓடி போயிட்டா என்ன பண்றது? அப்போ போலீஸ் எதுக்கு? அப்போ நீங்களே இல்லை போலீஸ் வேலை எல்லாமே செஞ்சிருவீங்களா? பிரதாபன் பாலாஜிஜி, நீங்கள் அப்புறம் போலீஸுடைய ஒரு ஏஜென்சி எடுத்துட வேண்டியது தானே? எடுத்து அப்படி ஓடி போனவங்களை அதுக்கு வந்து நீங்கள் அப்படி போய் துப்பாக்கி வச்சு சுட்டுருங்களேன். கொஞ்சமாச்சும் யோசனை வேண்டாமா? ஒருத்தர் இறந்துருக்காங்க, அவன் நம்ம வீட்டில் அந்த மாதிரி ஒரு இறந்தா ஏதோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்பு கொடுத்தாங்கன்றதுக்காக வட்டி தொழில் செய்கிறோமே, ஒரு ஒரு முதலீடு செய்கிறத எடுத்து நம்ம வட்டியை விட்டு சம்பாதிக்கிறோமே, சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அப்போ போலீஸ் எதுக்கு? கோர்ட் எதுக்கு? விசாரணை அமைப்புகள் எதுக்கு? இங்கே தேவையில்லையே. ஆளாளுக்கு ஒரு துப்பாக்கி எடுத்து சுற்றி அமெரிக்கா மாதிரி போயிடலாமே. செய்யலாமா? இப்போ எனக்கு ஒரு அதிகாரம் இருக்குன்னு நான் உங்களை திட்டுறேன்னா நீங்க திட்டினா எனக்கு என்ன வலிக்குன்றதை பார்க்கணும். அந்த பேசிக் அறிவு கூட இல்லாம கடன் வாங்கிட்டு ஓடி போயிட்டா என்ன வழின்னு சொல்லி கேட்டால் நம்ம என்ன சொல்றோம்? அப்போ ஓடி போயிட்டா நிறைய பெரிய பெரிய கோடீஸ்வரன் லிஸ்ட்டு தரேன். ஏன் அவனுக்கு கேட்டுக்கெல்லாம் போய் பாருங்களேன். கேட்டுக்கு இல்லை, பேப்பர்ல கூட பார்க்க முடியாது.
அவங்க கிட்ட போய் வசூல் பண்ண முடியாமல் ஆளாளுக்கு வெளிநாட்டுக்கு போய் ஜாலியாக பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. கடன் கட்டுறதுக்கு ஒரு கடன், திருப்பி அந்த கடன் கட்ட ஒரு கடன். இதெல்லாம் ஏழை மக்களுக்கு கிடைக்குதா? ஒரு கடன் கட்டலாட்டி அவனை ஏதோ பெரிய தெய்வ குத்தம் செய்தது மாதிரி பேசுகிறாங்களே. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். வட்டி கொடுத்து சம்பாதிக்கிங்களா, சரி பரவாயில்ல, அது உங்களுடைய தொழில், அது நீங்கள், நான் அதை தவறாக பேச வரல. ஆனால் மனித நேயத்தோடு செய்யுங்க. சில நேரம் இல்லை அப்படின்னா அதை அனுசரித்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வரணும். அதெல்லாம் கிடையாது. எவன் செத்தா என்ன, எவன் போனான்னா, எவன் பொழைச்சா ஒன்னா, அடுத்த குடும்பத்தை எந்த ஒரு ஆர்பிஐனுடைய சட்டம் அவ்வளவு தெளிவாக சொல்லுது, அடுத்தவர்களுக்கு ஒரு வாடிக்கையாளனுடைய ஒரு அலைபேசி எண்ணோ புகைப்படமோ ரகசியம் பாதுகாக்கப்படும், அடுத்தவர்கிட்ட கொடுக்கக்கூடாது. மனநலம் பாதித்த மனநோயாளி கலெக்ஷன் டீம் மிருகங்கள் ஒவ்வொரு போட்டோ வச்சு தெரு தெருவா தேடுறான். இவங்க கடன் வாங்கிட்டு ஓடி போயிட்டாங்க. எவ்வளவு பெரிய சட்டவிரோதத்தை இந்த நாட்டில் அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கை கெடுக்கிறார்கள். எளிமையா அடுத்து வந்து 2026 மாண்புமிகு எடப்பாடியார் முதலமைச்சர் எளிமையா வந்து திமுகவை சட்டம் ஒழுங்கை கெட்ட ஒரு அரசு என்ற பெயரை விதைக்கக்கூடிய வேலையை கலெக்ஷன் டீம் தம்பிகள் அருமையாக செய்கிறாங்க. திமுக அரசு விழித்துக் கொள்ள வேண்டும். பல்வேறு காலகட்டங்களில் நீரால் பாதிக்கப்பட்டு பல பாதிப்புகளால் மக்கள் தவித்து வரும்போது எப்படி வேலை வாய்ப்பே இல்லை, வீடு பூரா மூழ்கி போச்சு, எப்படி டியூ கட்டுவான், எப்படி கடன் செலுத்துவான்? அவனுக்கு உழைப்பு இல்லை, வருமானம் இல்லை, பிழைப்பு இல்லை, அவன் எப்படி சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை. மழையினால பல பேர் பாதிச்சிருக்காங்க. அதுக்கு அரசு நிவாரணம் கொடுக்கணும். மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வலியுறுத்துகிறார், அரசும் செய்யுது. பத்துலன்னா எதிர்கட்சி திருப்பி இல்லை இங்கே நீங்கள் செய்யல, குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லி ஒரு வலுவான எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்கள் சுட்டி காட்டுகிறார். அரசும் ஒவ்வொரு இடத்துல வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய பேர் கெடக்கூடாது செய்கிறாங்க. அந்த இடத்துல மக்கள் செத்து பிழைத்து கொண்டிருக்கும் போது அங்கேயும் போய் சொல்றான், மழையில வந்து எல்லாம் போயிருச்சு, ஒரு டியூ கட்டுன்றான். மழையில வீடு அடிச்சிட்டு போச்சு, ஒரு டியூ கட்டு. மழையில வந்து ரோடே போச்சு, ஒரு டியூ கட்டு. மழையில எங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு டியூ கட்டு. மனநோயாளிகளாக தான் இருக்கானுங்க. அட என்ன பாதிப்பு இல்லை, ஒரு டியூ கட்டு. என்னடா கொஞ்சம் கூடி சிந்திக்கிற அறிவு இல்லையா? உழைச்சி சாப்பிட முடியல, சரி பரவாயில்ல, போய் எப்படியாச்சும் இப்படி மக்களிடம் அண்டிப்பிழைக்கு தான் கலெக்ஷனில் வேலை செய்கிறவங்களாம் வாழணும்னு எழுதி, சரி பரவாயில்ல, மனிதநேயத்தோடு இருக்க வேண்டியதுதானே. மிரட்டுறது, அதுலேயும் சில காவல் அதிகாரிகள் கடன் கொடுத்தா கொஞ்சம் மிரட்டலாட்டி எப்படிங்க கிடைக்கும்?
அதுக்கு தான் காவல்துறை உள்ளது, நீதிமன்றம் உள்ளது. நீங்களாம் வந்து இது போன்று மக்களை மிரட்டுவதை தடுத்தால் மட்டும்தான் மக்கள் தற்கொலை செய்வதை தடுக்க முடியும். நாங்கெல்லாம் யாருக்காக ஒரு அரசியல் கட்சிகள் இருக்கு, ஒரு ஜனநாயக அமைப்புகள் இருக்குன்னா காவல்துறையை நம்பி தான் போராடுறாங்க. சில பேர் காவல்துறை பேச தெரியாமல் பேசலாம். தமிழ்நாட்டில் இதுவரை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் காவல்துறை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியதில்லை. காவல்துறைக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுமோ அத்தனை ஒத்துழைப்பையும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் கொடுக்குது. காவல்துறை இதை செய்யாதீங்கன்னு சரின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கும். காவல்துறை அதிகாரிகள் வந்து இல்லை இந்த மாதிரி சில போக்குகள் மாத்திரம் சரின்னு செய்யக்கூடிய இடத்துல இருக்கும். எந்த அமைப்புகளும் அப்படி கேட்கறதில்லை. நாங்கள் ஏன் கேட்குறோம்? காவல்துறை உலகளாவிய அளவில் ஸ்காட்லாண்டு யார்டுக்கு சமமானது என்று நான் பத்திரிகையாளராக வேலை செய்யும்போது பல ஆர்டிக்கல் எழுதியுள்ளேன். அப்போ காவல்துறையை பற்றி எனக்கு தெரியும். காவல்துறை ஒரு மனிதனை தவறாக வழி நடத்தாது. ஒரு சிலர் செய்யலாம், துறை நடத்தாது, காவல்துறை நடத்தாது. அதில் ஒரு அதிகாரி ரெண்டு அதிகாரி தவறு செய்யலாம், அது மனித இயல்பு. எல்லா துறையிலும் அரசியலும் எல்லா இடத்திலும் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருப்பார்கள். ஆனால் துறை சார்ந்து நாம் பார்க்கிறோம். அப்போ காவல்துறை இருக்கும்போது இவனுங்க வந்து கட்டாம போனா என்ன பண்றது? இது அவங்க வீட்டிலே பார்க்க முடியல, என்ன பண்றது? அதுக்கு வக்கீல் இருக்காங்க, வக்கீல் நோட்டீஸ் அனுப்பு, காவல்துறையில புகார் கொடு. காவல்துறையில புகார் கொடுக்க முடியாது, ஏன்னா இது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜென்டில்மெண்ட் அக்ரிமெண்ட் போட்டு வாங்கக்கூடிய கடன் இது. இதுக்கு எப்படி புகார் கொடுக்க முடியும்? நீதிமன்றத்தில் தான் பார்க்கணும். அப்போ நீதிமன்றத்தில் வழக்குகள்லாம் லேட் ஆகுது, வசூல் பண்ண முடியல, அது தேக்கமாகுது. ஓகே, தேக்கமாகுது அப்படின்னா அப்போ அதுக்காக நீங்களே வந்து கத்தி எடுத்து போய் குத்திடுவீங்களா? துப்பாக்கி எடுத்து சுற்றுவீங்களா? அடித்து கொன்றுவீங்களா? அதை விட மோசமாக டார்ச்சர் செய்து கொள்றீங்களா? இதில் வேறு ஐமார்க் ஓடி அதே மாதிரி உங்கள் பிள்ளைங்க லோன் வாங்க முடியாது. ஒருத்தர் பிறந்துட்டு அவனுக்கு உலகத்தில் தனி ஆதார் கார்டு தனி இது கொடுக்குறாங்க. அப்பா அம்மாவுக்கு பாதிப்புனா மகனுக்கு பாதிப்பு வராது, எப்படி வரும்? அப்புறம் எதுக்கு வந்துட்டு எஜுகேஷன் லோனில் வந்து அவங்க லோன் வாங்கிட்டு அவங்க வந்து வேலை செஞ்சு கட்டலாம்னு சொல்கிறாங்க? நிறைய தவறான கருத்துக்களை, அரசினுடைய திட்டங்களை இந்த சட்டவிரோத குண்டர்கள் குழு லோன்னு சொல்றது, குழுவுக்கு ஓடி போடுவ. டே, உண்மையிலேயே அறிவு கெட்டவனுங்களா? ஒரு குழுவில் ஒரு ஆள், இப்போ நீங்கள் குழு கிடையாது, அது பர்சனல் லோன் தான், புதுப்பிக்கப்பட்ட கந்து வட்டி தான் நாங்கள் சொல்கிறோம். அதில் ஒரு ஆளுக்கு கட்டல நீங்கள் 10 பேருக்கு ஓடி போட்டு உண்மையிலேயே மக்கள் ஜனநாயக முன்னேற்றங்கள் பல பேர் வந்திருக்காங்க. காவல்துறையில் புகார் கொடுத்து போட முடியாது சொல்லி அந்த போட்ட ஓடி கூடி எடுத்து கொடுத்துருக்கோம். உண்மையிலேயே ஓடி போட முடியும், தாடி இருந்தால் அப்படி போட்டு காட்டணும். காட்ட முடியுமா? முடியாது. சட்டமே இல்லை, சட்டத்தில் இடம் இல்லை. அதே மாதிரி நாங்கள் இப்படி கலெக்ஷன் பண்ணாதான் தருவாங்க. மக்கள் ஏமாத்திட்டு ஓடுறவங்களுக்கு எதுக்குடா ஒரு நிறுவனம் வந்து கூவி கூவி 30ஆம் தேதிக்குள்ளே லோன் கொடுக்கலாட்டி இவ்வளோ லட்சம் நீ டார்கெட் முடிக்கலாட்டி உன்னை வேலையை விட்டு நிப்பாட்டுவேன்னு சொல்கிறாங்களே, ஏன்?
வணிகத்தில் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கலாட்டி வேறு ஏதாச்சும் ப்ராடக்ட் சேல் பண்ணணும். உண்மையிலேயே எளிய தவணை வசதி, நீங்கள் வாழலாம். அது மாதிரி வீட்டு இன்னும் நிறைய பேசலாம். இப்போ இன்றைக்கி அந்த சகோதரி வெள்ளக்கோயிலில் இறந்தது மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்தது. தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்குற உளவுத்துறையோட அண்ணன்கள், காவல்துறை அண்ணன்கள், இதை தமிழகத்தினுடைய மாண்புமிகு காவல்துறை தலைவர் இயக்குனர் அவர்களுக்கும், ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர்களுக்கும், ஒவ்வொரு மாநகரத்தினுடைய காவல் ஆணையர் அவர்களுக்கும், அதே போன்று இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவரும் இதை வந்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று ஒவ்வொரு தெருவிலும் சட்டவிரோத கலெக்ஷன் மனநோயாளி குண்டர்கள் வருவதை தடுத்து மக்களை பாதுகாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்று கூறி, இனிமேல் இது போன்ற ஒரு இறப்பு நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று மிகுந்த மனவேதனையில் இந்த காணொலியை முடிக்கிறேன். இன்னொரு காணொளி பேச்சில் சந்திக்கிறேன். நன்றி.